வெள்ளிக்கிழமை காலையில் சிம்பிளாக ஒரு சின்னதாக கோலம் போட்டுட்டு விளக்கேற்றி பூஜையும் முடிச்சிட்டேன். இப்போ தான் தேருக்கு பூஜை பாத்திரலாம் வாஷ் பண்ணேன். அதனால வந்து சிம்பிளாக பூஜை ஒர்க்கு தான் முடிச்சாச்சு. கையோட சமைக்க ஆரம்பிச்சிட்டேன். இன்னைக்கு வந்து வெள்ளிக்கிழமை சாம்பார் தான். எனக்கு பிடிச்ச முள்ளங்கி சாம்பார் தான் வச்சுருந்தேன். எனக்கு சாம்பார்லேயே வந்து கத்திரிக்காய், முருங்கைக்காய், மாங்காய் சாம்பார், இது போல் முள்ளங்கி சாம்பார்னா ரொம்ப விருப்பமாக சாப்பிடுவேன். அதுவும் முள்ளங்கி சாம்பார்லாம் சுட சுட சாதத்தை போட்டு சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். காலை டிஃபனுக்கே வந்து முடிச்சாச்சு. பொரியல் வந்து அவரைக்காய் தான் பண்ணியிருந்தேன். அவரைக்காயில் எப்பவுமே வந்து கொஞ்சமாக தேங்காய் திருவி போடுவேன். அது மென்று சாப்பிடும்போது அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாகவே இருக்கும். எப்பவுமே கிச்சனில் நான் சமைக்கும் போது சின்ன சின்ன ஒர்க்கெல்லாம் வந்து கையோடு முடிச்சு வச்சிருவேன். ஏன்னா வந்து அதுக்கப்புறம் எனக்கு க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். நம்மளும் வந்து வேலைக்கு போகிறதுனால கையோட ஒரு ஒரு ஒர்க்காக முடிச்சிட்டோம்னா கிளம்பும் போது வந்து நம்மளுக்கு ரொம்ப பரபரன்னு இல்லாமல் நிதானமாக அழகாக கிளம்பி நம்ம ஆஃபீஸ்க்கு போகலாம். இன்னைக்கு இப்படி தான் கிச்சனும் வந்து பூஜை எல்லா வேலையுமே சூப்பராக முடிச்சாச்சு. பாய்.